Bakthi motivation channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் அனுமனை பற்றிய உங்களுக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் அனுமனுக்கு வெண்ணெய் ஏன் சாற்றுகிறார்கள் அப்படின்னும் நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். அனுமனை வழிபட உகந்த நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை. இந்த இரண்டு நாட்கள் வழிபடுவது மிகுந்த சிறப்பானது. அனுமனுக்கு பிரியமான பிடித்த நெய்வேத்தியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தயிர் சாதம், வெண்ணெய், வடை, அதுவும் உளுந்த வடை. அனுமனுக்கு பல பெயர்கள் உண்டு. மாருதி, பவனகுமாரர், கேசரிநாதன், ஹனுமன், ஆஞ்சநேயர், சங்கட் மோசன், சுந்தரன், மகாதேஜஸ்வி, இப்படி அவரை பல பெயர்களில் அழைக்கலாம். அனுமனுக்கு பல சக்திகள் உண்டு. அந்த சக்திகளை எந்தெந்த கடவுள் அவருக்கு வரமாக கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா? பிரம்மாஸ்திரம் அவரை ஒன்றும் செய்யாது அப்படின்னு பிரம்மனும், கடலை கடக்கும் சக்தியை சிவபெருமானும், வஜ்ராயுதத்தை விட வலிமையான உடலை இந்திரனும் அனுமனுக்கு வழங்கியிருக்காங்க. அனுமனு சூரியனை குருவா ஏற்று அவர்கிட்ட இருந்து அனிமா, லகிமா, கரிமா முதலிய சித்திகளை கற்றவர் நம் அனுமன். இப்படி பல சிறப்புகள் அனுமனுக்கு உண்டு. இப்போது அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றுவது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அனுமன் சீதா தேவியை மீட்க இலங்கைக்கு சென்றபோது அங்கே சம்புமாலி, அட்சகுமாரன் போன்ற அரக்கர்கள்ட்ட அவர் வந்துட்டு சண்டை போட்டார். அப்போது அந்த ரெண்டு அரக்கர்களும் அனுமன் உடல் ஃபுல்லாக அம்பு விட்டாங்க. அவர்கள் விட்ட அம்புனால் அனுமன் பல காயங்கள் ஏற்பட்டுச்சு. அப்படி அந்த காயங்களில் உள்ள எரிச்சல் தெரியாமல் இருக்க, குளிர்ச்சியாகவும் இருக்கணும்னு அனுமன் உடல் முழுவதும் வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்கிறாங்க. அன்று முதல் அனுமனுக்கு வெண்ணெய் நெய்வேத்தியமாக மாறிது. வெண்ணெய் உருகுவது போல பக்தர்கள் தங்களோட துன்பங்களும் கஷ்டங்களும் உருகி ஓட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறாங்க. அதுலேயும் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய வார நாட்களில் இந்த வெண்ணெய் சாற்று அம் வெண்ணெய் சாற்றுதல் அனுமனுக்கு மிகவும் நல்லது. அதுபோக அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் அன்றும் நீங்கள் வெண்ணெய் சாத்தலாம். அது ஏன்னா அனுமன் அமாவாசையுடன் கூடிய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதனால் அன்னைக்கு வெண்ணெய் சாற்றினால் மிகவும் நல்லது. அடுத்ததாக மார்கழி மாதத்தில் வரும் அனுமன் ஜெயந்தி அன்றும் வடமாலை வெண்ணெய் சாத்தி அனுமனை தொழுவது மிகவும் சிறப்பானது. இதன் மூலம் அனுமனை பற்றி தெரியாத விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.